பாப்பா, நீ சொன்ன காரியமெல்லாம் செய்து முடிச்சிட்டேன்.
சரி, வெளியில இரு.
என்னைய வெளியே போக சொல்ற? நான் என்ன கணக்கா கேட்டேன்?
வாசல்ல நில்லுங்கிறேன்.
அதான் ஏங்கிறேன்.
மாப்பிள்ளையும் பெரியவங்களும் வந்த உடனே ஓடி வந்து என்கிட்ட சொல்லு.
சரி பாப்பா, பாப்பா, மாப்பிள்ளையும் பெரியவங்களும் வந்துட்டாங்க வந்துட்டாங்க. அவங்க வந்த உடனே இந்த மாதிரி சொன்னா போதுமா?
என்ன சிவகாமி, அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் முடிஞ்சிட்டம்மா?
முடிஞ்சிடுச்சுப்பா.
நான் தான் கொஞ்சம் லேட் பண்றீங்களா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அப்பா, நீங்க சீக்கிரம் குளிச்சுட்டு ரெடி ஆயிடுங்க. அவங்க எந்நேரமும் வந்துடலாம்.
சரிம்மா.
பாப்பா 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 பாப்பா, அவங்களா வந்துட்டாங்க.
மறுபடியும் போய் சொல்றியா?
ஐயோ, இந்த காலத்துல உண்மையை சொன்னா நம்ப மாட்டாங்களே, நிஜமாவே வந்துட்டாங்க.
நிஜமா வந்துட்டாங்களா? நீ போய் அப்பா கூப்பிடு.
அப்பா, ஐயா.
ஓ ரகுவா, வாங்க வாங்க. அவங்க வரலையா?
அவங்க வரமாட்டாங்க.
ஏன் ரகு?
சிவகாமி, ஒரு துக்ககரமான செய்தி.
என்ன ரகு, என்ன சொல்றீங்க?
ரகு, என்னப்பா விஷயம்?
அசோக் போன பிளேன் கிராஷ் ஆயிடுச்சுங்க.
என்ன?
அப்ப அசோக்
ஆஸ்பத்திரியில ஆபத்தான நிலைமையில படுத்திருக்கான். நான் உங்களை அழைச்சிட்டு போறதுக்கு தான் வந்தேன். வாங்க சார்.
மாமா.
Doctor, this is Sivakami.
ஓ, நினைவு வந்ததுக்கு அப்புறம் அசோக் உங்களை மட்டும் பார்க்க விருப்பப்பட்டாரு. சோ நீங்க மட்டும் உள்ள வரலாம், வாங்க. Flight lieutenant Ashok, flight lieutenant Ashok, Sivakami வந்திருக்காங்க. நீங்க 2 நிமிஷம் தான் பேசலாம். சிஸ்டர்.
அசோக், அசோக்.
சிவகாமி, பிளைன் பத்தி எரிஞ்சு கீழே விழுவுறப்ப உன்னை பார்ப்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இப்ப நான் உயிரோட இருக்கேன். ஏன் தெரியுமா? உனக்காக, நம்ம மகனுக்காக. சிவகாமி, என் கனவு உனக்கு ஞாபகம் இருக்குல்ல? எனக்கு பிறக்க போற செல்ல மகனை என்ன மாதிரியே இந்திய விமானப்படையில பைலட் ஆக்கணும். நிறைவேற்றுவியா?
எல்லா கனவையும் நம்ம ரெண்டு பேரும் இருந்துதானே நிறைவேற்றி வைக்க போறோம்.
நான் உயிரோட இருக்க போறதில்லை, நீ இருப்ப. என்னால என் மகனை பார்க்க முடியாது.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, நீங்க சீக்கிரம் குணமாயிடுவீங்க.
சிவகாமி, என் கண்ணெல்லாம் இருண்டுகிட்டே வருது. ஏதோ ஏதோ ஒரு கருப்பு உருவம்,
அசோக்,
ஏதோ ஒரு கருப்பு உருவம் என்ன நெருங்கிக்கிட்டே இருக்கு.
அசோக்,
சிவகாமி, உங்க அப்பாவை கூப்பிடு பிளீஸ். உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்ட விஷயத்தை உங்க அப்பா கிட்ட நான் சொல்லணும். சீக்கிரம் கூப்பிடு.
அசோக், நீங்க ஓய்வு எடுத்துக்கங்க. ஏன் இப்படி துடிக்கிறீங்க?
என் துடிப்பு அடங்கறதுக்குள்ள உங்க அப்பா கிட்ட நான் உண்மையை சொல்லணும். சீக்கிரம் கூப்பிடு, சீக்கிரம் சீக்கிரம்.
அப்பா சீக்கிரம் வாங்க.
அசோக், அசோக், என்ன அசோக்?
டாக்டர், நான் சிவகாமி
சொல்லு சொல்லு.
அசோக்,
ஜெய் ஹிந்த்.
அசோக், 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 அசோக்.
சிவகாமி, வீரனோட வாழ்க்கையில மரணங்கிறது ஒரு சாதாரண நிகழ்ச்சி தான். இருந்தாலும் அது இவ்வளவு சீக்கிரம் அசோக்குக்கு வந்திருக்கவே கூடாது. விதியை நாம எழுதுறோம். பட் அசோக் சும்மா சாகல. எங்க விமானப்படையே பெருமைப்படும்படியான ஒரு சாதனை பண்ணியிருக்கிறான். ஒரு புது ரக பிளேன் டெஸ்டுக்கு வந்தது. அதுல ஒரு சில கோளாறுகள் இருக்கும்னு எங்க இன்ஜினியர்கள் அபிப்பிராயப்பட்டாங்க. எல்லாரும் அந்த பிளேனை ஓட்டி பார்க்க தயங்கின போது அசோக் தானே முன் வந்து தைரியமா அதை ஓட்டினான். பிளேன் பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருந்தப்ப கூட அதுல உள்ள கோளாறுகளை எங்க இன்ஜினியர்களுக்கு அவன் தெரிவிச்சுக்கிட்டே இருந்தான். கடைசி வரைக்கும் அவன் தன் கடமையில இருந்து மாறலை. நாமும் தான் ஒரு நாளைக்கு கண்ணை மூட போறோம். ஆனா உலகம் எண்ணி பார்க்கபடியான ஒரு நல்ல காரியத்தை செய்தோம்னா அதுதான் நமக்கு பெருமை. அசோக் அதை செய்துட்டான். அவனை நினைச்சு நீ பெருமைப்படணுமே தவிர அழக்கூடாதும்மா, அழக்கூடாது.
இல்ல ரகு, நான் அழல. என் வேதனை மறக்க முயற்சிக்கிறேன். இனிமே அழ மாட்டேன், அழவே மாட்டேன்.
நிம்மதியான இடம், அழகும் அமைதியும் நிறைஞ்சிருக்கு.
அமைதியான இடம் மட்டும் இல்ல அசோக், நீங்க எதையாவது மனசுல நினைச்சுக்கிட்டு இந்த இடத்துல காசை வீசினா நீங்க நினைச்சது நிறைவேறும்.
நிஜமாவா? என் மனசுல ஒரு ஆசை இருக்கு, அது நிறைவேறதா பார்க்கலாம்.
ஆமா, என்ன நினைச்சீங்க?
அதை உன்கிட்ட சொல்ல மாட்டேன். ஆமா, நீ காசு வீசல, உன் மனசுல எந்த ஆசையும் இல்லையா?
உங்களோட ஆசைதான் என்னோட ஆசையும்.
எங்கம்மா போயிருந்த? அம்மா, குடுக்கிறவன் எவனோ அவனே பறிச்சுக்கிறான். அவனுக்கு குறுக்க நிற்க நமக்கு சக்தி கிடையாது. வீணா கவலைப்பட்டு என்னம்மா பிரயோஜனம்?
அப்பா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
ஏம்மா இருட்டாக்கிட்ட?
என் வாழ்க்கையே இருண்டு போச்சுப்பா.
என்னம்மா சொல்ற?
அப்பா, நான் தாயாயிட்டேன்ப்பா.
என்னது?
என்ன மன்னிச்சிடுங்கப்பா.
அழாதம்மா, அழாது. நம்ம நாளை காலையில எங்கேயாவது போயிடுவோம்.
எங்கப்பா போறது?
நம்ம அடையாளம் தெரியாத இடத்துக்கு. அங்க போய் உடம்ப பார்த்துக்கிட்டு 1-2 மாசத்துல திரும்பிட்டோம்னா ஊருக்கு ஒண்ணுமே தெரியாது.
அப்பா,
நீ இந்த விஷயத்தை கெட்ட கனவா நினைச்சு மறந்துடலாமா?
எதுப்பா கெட்ட கனவு? அவரோட நல்ல கனவே நான் சுமக்கிற குழந்தை தானே. அவர் நினைவா எனக்கு கொடுத்த பரிசாச்சே, எப்படிப்பா அந்த குழந்தைய போய்?
புரியாம அழறியம்மா. தாயா நின்னு தர்மம் பேசுறே தவிர ஒரு பெண்ணா நினைச்சு யோசிச்சு பாரு. உனக்கு கல்யாணம் ஒன்னாக குழந்தைய பெத்தின்னா உன்னை கெட்டு போனவன் தூத்துவாங்க. உன் பிள்ளைக்கு என்னவெல்லாமோ பட்டம் கட்டுவாங்க. ஊருக்கு வாய் பெருசே தவிர இதய ரொம்ப சின்னதம்மா.
இது திருட்டு காதல் இல்லப்பா, தெய்வ சன்னிதானத்தில் நடந்த திருமணம்.
சன்னிதானத்துல நடந்ததை யாரம்மா கேட்கிறாங்க? சமூகத்துக்கு முன்னால் நடந்ததா?
சமூகம் என்னப்பா சமூகம்? எப்ப உண்மைக்கு அனுதாபம் காட்டுறதுக்கு உங்களுக்கு உள்ள இல்லையோ, அப்புறம் எதுக்காக இந்த சமுதாயத்துக்கு பயப்படணும், ஏன் மதிக்கணும்?
என்னம்மா என்னெல்லாமோ பேசுற? என் மகளுக்கு ஒண்ணுன்னா என்னால தாங்கவே முடியாது. நான் சொல்றதை கேளு. அந்த குழந்தைய
அப்பா, வளர்ந்த உங்க மகளுக்கும் உயிர் தான் இருக்கு, வளர்ற என் குழந்தைக்கும் உயிர் தான் இருக்கு. உங்களுக்கு என் மேல இருக்கிற பாசம் தானேப்பா எனக்கு என் குழந்தை மேல இருக்கும்.
சிவகாமி,
கவலைப்படாதீங்கப்பா, நான் ஒரு முடிவு செஞ்சுட்டேன். உலகமே என்னை எதிர்த்தாலும் மனமாற ஏத்துக்கிட்டு அசோக்கோட ஆசையை நிச்சயமா நிறைவேற்றுவேன். இது சத்தியம்.
சார்,
நீங்க யாருங்க?
நான் டாக்டர் ராமநாதன். இது என் மக சிவகாமி. நீங்க தானே அசோக்குடைய சித்தப்பா?
ஆமா, உட்காருங்க, உட்காருமா. என்னங்க, காலையில நான் புறப்பட்டு வரேன்னு அசோக் தந்தி கொடுத்திருந்தான். ஆசையா நாங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். சாயங்காலம் அவன் போயிட்டான்னு தந்தி வந்திருக்குங்க. நினைச்சே பார்க்க முடியல. கண்ணாமூச்சி விளையாடுற மாதிரி விதி விளையாடிட்டுதுங்க.
என் மகளை பத்தி அசோக் உங்ககிட்ட ஏதாவது சொல்லியிருக்கானா?
இல்லைங்களே,
அசோக் அங்க இருக்கும்போது அடிக்கடி எங்க வீட்டுக்கு வருவான். என் மகளுக்கும் அசோக்குக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசு ரொம்ப பிடிச்சு போச்சு. கோயில்ல கல்யாணமே பண்ணிக்கிட்டாங்க.
கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆமாங்க. இப்ப என் பெண்ணு கர்ப்பமா இருக்க.
என்னங்க ஒரே குழப்பமா இருக்கு. அசோக் என்கிட்ட எதையும் சொல்லாம செஞ்சது இல்லையே.
என்னங்க உங்களை தானே
மன்னிக்கணும், இத வந்துட்டேன்.
இந்த பாருங்க, அந்த பொண்ணையும் கிழவனையும் முதல்ல வெளியே தள்ளுங்க.
என்ன சொல்ற நீ?
என்னங்க உங்களுக்கு மூளை இருக்கா? யாரோ ஒருத்தி கற்போன் வந்தா நம்பிடுறதா? கண்ட பிள்ளைக்கு நம்ம வீட்டுல தொட்டில் கட்டுறதா?
இல்லை,
என்ன இல்ல, அசோக் இன்சூரன்ஸ் பணம் இன்னும் என்னென்னமோ தொகை லட்சத்துக்கு மேல வர வேண்டியது இருக்கு. அதை வளைச்சு போடதான் அவங்க பிளான் பண்றாங்க. அத புரிஞ்சுக்காம சரி சரி இங்கே இருக்க, நான் போய் அவங்களை அனுப்புறேன். நான் தான் ஈஸ்வரி, அசோக்குடைய சித்தி. அவருக்கு திடீர்னு உடம்பு சரியில்லை, இனிமே நீங்க அவரை பார்க்க முடியாது, நீங்க போகலாம்.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்கம்மா. இப்ப உங்க வீட்டு மருமக.
என்னது மருமகளா? அசோக்க என்ன கேட்காம கல்யாணத்தை செஞ்சுக்கிட்டானா? யாருக்கிட்ட காது குத்துறீங்க? நல்லா இருக்கே, போன பிள்ளைய சாக்கா வச்சுக்கிட்டு ஒரு பாரத்தை எங்க தலையில கட்டிட்டு போலான்னு வந்திருக்கீங்களா?
இல்லம்மா, இல்ல, சத்தியமா சொல்றேன். இப்ப அவனுடைய மனைவிதான். சிவகாமி சுமக்கிறது அசோக்குடைய குழந்தைதான்.
போது நிறுத்துங்க. எங்க குடும்பத்துல இந்த கேவல புத்தி யாருக்கும் இருந்ததில்ல. எந்த மருமகனும் தாலி கட்டுறதுக்கு முன்னாடி தவறு பண்ணிட்டு இங்க வந்ததே இல்ல. இது மானஸ்தங்க குடும்பம்.
அம்மா அம்மா, நீங்களே இப்படி சொல்லிட்டா அவ எங்கம்மா போவ?
ஏன் கடல் இல்ல விழறதுக்கு, ரயில் ஓடுத அந்த தண்டவாளம் இல்ல. அட ஒண்ணும் வேண்டாம், நீங்க டாக்டர் ஆச்சே, உங்ககிட்ட விஷம் இல்ல.
அம்மா,
வாங்கப்பா.
உங்களுக்கு குழந்தை இல்லைன்னு நினைக்கிறேன். இருந்திருந்தா இப்படி பேசியிருக்க மாட்டீங்கம்மா. பாபா உட்காருமா.
நீங்க போங்கப்பா, விதி விட்ட வழி நான் போறேன்.
என்னம்மா அது?
இல்லப்பா, என்ன பெத்து வளர்த்ததுக்கு உங்களுக்கு பெருமை தேடி தந்துட்டேன். யாருக்கிட்டையும் எதுக்கும் கெஞ்சாத உங்களை யார் யாரோ என்னென்னமோ பேசும்படி எல்லாம் செஞ்சுட்டேன். அவரோட நானும் போயிருக்கலாம், செத்திருக்கலாம்ப்பா.
உன்னை சாக விட்டதுக்கு அப்புறம் எனக்கு என்னம்மா வேலை? அம்மா, தெய்வத்தினுடைய சோதனை எவ்வளவு தூரம் தான் போகுதுன்னு பார்க்கலாம். ஆனா நீ திடமா நின்னு அசோக்குடைய கனவை நிறைவேற்றணும். அதுதாம்மா உனக்கு பெருமை. உட்காருமா.
அழக்கூடாதம்மா, எனக்கு உன் வேதனை புரியுது. யாருக்கிட்டையாவது கஷ்டத்தை சொன்னாதான் மனப்பாறை இறங்கும், வழியும் பிறக்கும். உனக்கு தடை இல்லைன்னா என்கிட்ட சொல்லு, என்னால் ஆனதை செய்யறேன்.
தெய்வமே கைவிட்ட பின்னால யாரால என்ன செய்ய முடியும்? இருந்தாலும் உங்ககிட்ட சொல்றேன் சிஸ்டர்.